எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து என் பையன் வந்து கேட்டது, அம்மா ரொம்ப நாளாச்சு தக்காளி தொக்கு செஞ்சு கொடுத்து சப்பாத்திக்கு அப்படின்னா, சரி அவன் எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடணும்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு தக்காளி தொக்கும் உருளைக்கிழங்கு கிரேவி ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். ஒன்றே செஞ்சாலும் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. ரெண்டு விதமாக இருந்தால் டேஸ்ட் எது ரொம்ப நல்லாயிருக்கும், அது அதிகமாக சாப்பிடுவாங்கனால ரெண்டு விதமாக செஞ்சேன். வாங்க நம்ம இன்றைக்கி தக்காளி தொக்கும் சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு கிரேவியும் செய்யலாம் வாங்க. தக்காளி தொக்கு செய்யறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு 8 பல் பூண்டு எடுத்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீல வாக்கல் வந்து மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் லைட்டாக மாறுற அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். அப்போ தான் தக்காளி தொக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 2-3 நாளைக்கு கூட கெட்டு போகாது. வெளியெல்லாம் போனால் சப்பாத்திக்கு வந்து எடுத்துன்னு போகிறோன்னா வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி தொக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். எந்த அளவுக்கு மாவு நல்லா ஊறுதோ சப்பாத்தி வந்து நல்லா பூ மாதிரி வரும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்து கலர் மாதிரி நல்லா வதங்கணும். 3 வெங்காயம் எடுத்தால் அதே அளவு வந்து 3 தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வதங்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். நம்ம எடுத்துக்கிற வெங்காயம் தக்காளிக்கு இது வந்து மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். தனியாத்தூள் 3/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் வந்து மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி மசாலாலாம் எண்ணெய் பாருங்கள் நல்லா சைடில் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா குழஞ்சி நல்லா திக்காக சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த தக்காளி தொக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கம்மியில் வச்சுட்டு கொதிக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். பாருங்கள், தக்காளி தொக்கு நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிடுவோம். ஒரு அருமையான தக்காளி தொக்கு சப்பாத்திக்கு ரெடி.
உருளைக்கிழங்கு கிரேவி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 2 வெங்காயம் வந்து நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நான் பெரிய சைஸில் ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக மசிச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன பீஸாகவும் இருக்கணும், அதே மாதிரி மசிச்சு இருக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து திக்காக வரும், நம்ம சப்பாத்தி தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். எப்போவுமே உருளைக்கிழங்கெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் பெருங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாம் எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான 2 விதமான சைடிஷ் தான் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். சப்பாத்தி, தக்காளி தொக்கு, அப்புறமா உருளைக்கிழங்கு கிரேவி ரெண்டுமே பிடிக்கும்ல, அதனால் எல்லாம் செஞ்சு சூடாக ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தான் கூப்பிட்டேன்.
ஆ. ஆ. எல்லாமே செஞ்சுருக்கீங்க. ஆ. மொத்தத்தில் கண்டென்ட் எது இதில் நமக்கு? தொக்கா இல்லைன்னா உருளைக்கிழங்கா?
ரெண்டுமே எது வேணுமோ அதை வந்து அவங்க செஞ்சுக்கலாம்.
ரெண்டுமே செஞ்சிட்டீங்களா? அதனால அளவா செஞ்சு வச்சிருக்காங்க.
அதனால தான் சின்ன சின்ன கப்பில் செஞ்சேன்.
ஆ.
கொஞ்சமாக பண்ணாலும் ரெண்டு விதமாக பண்ணால் சாப்பிடுவாங்க இல்லையா?
அதே மாதிரி ரெண்டு விதமா டேஸ்டாகவும் இருக்கும்ல.
அதே மாதிரி நம்ம சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இப்படி பிச்சு அப்படியே இதுவும் எப்படி பாருங்க, இப்படி வருதுன்னு பாருங்க.
எங்க அம்மா சப்பாத்தி செய்யறதுல தாறுமாறு, ஆனா அந்த ஷேப்பு கொண்டு வர்றதுல
வராது. இது பாரு, இது பார்த்தீங்கன்னா ஜட்டி மாதிரி.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
வா கொடுமை.
ஏய், இல்லைடா,
ஏப்பாப்பா சப்பாத்தி ரவுண்டா தேய்க்க சொன்னா கை வாக்குல தேய்ப்பாங்க. கேட்டேன்
இல்லை இது எதுக்கு தெரியுமா, இது என்ன தெரியுமா காரணம், நான் வந்து எண்ணெய் போட்டு மடிச்சுட்டு முக்கோணம் மாதிரி போட்டு தேய்ப்பேன் நான்.
மா என்ன முக்கோணமா மடிச்சு தேய்ச்சாலும் அழகா ரவுண்டா தேய்க்கணும்னா சப்பாத்தி உருட்டி தேய்க்கணும்.
அப்போ வந்து எனக்கு வராது. ஏய் இது பாரு, இது வந்து 4 பக்கம் சதுரமா ஒன்று.
இனி எப்படி தின்னா என்ன?
இதுவும் இப்போ பண்ணி பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க நீங்க.
அம்மா அம்மா தேய்க்கிறது வந்து ரவுண்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏய் ரவுண்டாக கூட தேய்ச்சிக்கிறேன்டா.
ஆனா நீ எடுத்து டெமோ பாத்தியா?
இந்த பாருங்க, ரவுண்டாகவும் தேய்ச்சிருக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் மடிச்சு போட்டு தேய்க்கல. என் பையன் இந்த மாதிரி கேள்வி கேட்பான் தான் நான் 3 விதமாக செஞ்சேன் நான். ஆனால் எது மடித்து போட்டு செஞ்சாலும் அப்படியே செஞ்சாலும் நம்ம சப்பாத்தி வந்து நல்லா பூ மாதிரி நல்லா ரேர் அது எப்படிடா லேயரா அந்த மாதிரி தான் வரும்.
சாஃப்டா தான் இருக்கும். லேயரு லேயரு
பாருங்க, பூ மாதிரி வருது பாருங்க சப்பாத்தி.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லைம்மா. சப்பாத்தி வந்து சாஃப்டா இருக்கும், நல்லா தான்.
நல்லா இருக்கும்.
ஷேப் தான் கொண்டு வர முடியாது எங்க அம்மாவால.
இப்போ ரெண்டு விதமாக நீ செஞ்சியா சட்னி?
ஆ ஆமாம்.
ரெண்டு விதமான குழம்பு செஞ்சுருக்கியா? இன்னும் ஒன்றே செஞ்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
எது சட்னியா?
தேங்காய் சட்னி செஞ்சிருந்தாங்க வச்சுக்கோ, சூப்பராக இருந்திருக்கும் அதுக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேவரேட்டு.
ஆ,
எனக்கு தக்காளி தொக்கு, அம்மாவுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு குருமாலாம் செஞ்சா ரொம்ப பிடிக்கும், வெஜ் குருமா.
ஆ பிடிக்கும்.
இவருக்கு வெறும் சட்னி, வேற ஒன்றும் இல்லை.
தேங்காய் சட்னி
தேங்காய் சட்னின்னா அப்பா பொண்ணுக்கு சப்பாத்தி பிரியா கூட ரொம்ப பிடிக்கும். ஆமாம், ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெண்டுமே வச்சு தரேன் நான் உனக்கு.
சரிம்மா,
உருளைக்கிழங்கு கிரேவி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தக்காளி தொக்கு வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு கூட ட்ராவலுக்கெல்லாம் எடுத்துன்னு போகலாம், ஒன்றுமே ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது ரெண்டுமே ஃபேவரட் தான். சப்பாத்தினாலே ஃபேவரட்மா நம்ம வீட்டில்.
ஆமாம், பையனுக்கு பிடிச்சதான் செஞ்சுக்கிறேன்.
ரெண்டு விதமாக சூப்பரான சப்பாத்தி.
சாப்பிட்டு பார்த்துட்டு அவன் சொல்லுவான், அவன் டேஸ்ட்டு சொன்னான்னா அது சூப்பராக தான் இருக்கும்.
ஐயோ, டேஸ்ட்டு சொல்லலைனாலும் சூப்பராக தான் இருக்கும்.
நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்க்குறீங்க.
நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருங்க.
நீ செஞ்சது நல்லா இருக்குதுன்றதுனால தான் அவன் அதையே செய்யின்றது. தக்காளி வச்சு
ஆமாம், உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு.
ம்
ஓகே, சூப்பராக இருக்கு. நாங்கள் அதிகமாக ட்ராவலில் ப்ரிஃபர் பண்ணுறதே இந்த தக்காளி தொக்கும் சப்பாத்தியும்.
ஆமாம்,
காலையிலையும் சாப்பிடுவோம், மதியானம் ட்ராவல்லையும் சாப்பிடுவோம், மீதி இருந்தால் நைட்டும் சாப்பிடுவோம்.
ஏன்னா சப்பாத்தியும் நல்லா இருக்கும், பூ மாதிரியே இருக்கும். தக்காளி தொக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னும் சொல்ல மறந்துட்டேன். நான் ட்ராவலில் போகும்போது வெறும் சப்பாத்தியை உருட்டி ரோல் மாதிரி பண்ணிவிட்டு சக்கரெலாம் போட மாட்டேன், சும்மா சாப்பிட்டு வருவேன் சப்பாத்தியை.
சூப்பராக இருக்கு. அப்பாவும் பிரியாவும் அந்த மாதிரி பண்ணுவாங்க, ரோல் பண்ணி சாப்பிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்,
எனக்கு தக்காளி தொக்கு இருந்தால் எவ்வளோ சப்பாத்தி வேணாலும் எத்தனை வேலை வேணாலும் கொடுக்கட்டும், சாப்பிட்டுட்டு இருப்பேன் நான்.
3 வேளையும் சப்பாத்தியே கொடுத்தா கூட சாப்பிடுவோம், சோறு எல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கு சப்பாத்தி இருக்கும்.
சூப்பராக இருக்குமா, ரெண்டு சைட் டிஷ்ஷுமே சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? ம். நீங்களும் இதே மாதிரி சப்பாத்தி வந்து நான் மாவு பிசைஞ்சது காமிக்கல.
ம்
வெறும் சாதாரணமாக கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெறும் கோதுமை மாவு மட்டும் தான் நான் மாவு பிசைஞ்சேன்.
ம் ம்
நான் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் முன்னாடி வந்து எப்போவுமே பிசைஞ்சு வச்சிடுவோம். அதே மாதிரி ரொம்ப கெட்டி பூரிக்கு தேய்க்கிற மாதிரி கெட்டியாக மாவு பிசைய மாட்டேன். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தேய்ப்பேன், அவ்வளோதான். இதே மாதிரி உருளைக்கிழங்கு தொக்கு, தக்காளி தொக்கு செஞ்சு பார்த்துட்டு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தக்காளி தொக்கு
தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் பால் காசத்துக்கு போயிருந்தோம். அங்கே அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார் ஒருத்தர், நம்ம ஏரியாவில் தான் இருக்காரு. அவங்க வேறு ஏரியாவுக்கு இப்போ போயிட்டாங்க. பார்த்துட்டு வந்து கூப்பிட்டு என்ன, நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேம்மா, இப்போ வீட்டில் இருக்கிறேன், இந்த சமயத்தில் உங்கள் வீடியோ தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது.
ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் அவர்.
அப்படி
நேற்று கேட்டு எல்லாரும் எதிர்க்கும் சொல்கிறாரு, சட்னிலாம் வந்து நான் நீங்கள் போகிற சட்னி மட்டும் தான் நான் சும்மா இருக்கிறேன், வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரே விதத்தில் திட்டுறாங்க எல்லாரும் ஆம்பளைங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் செஞ்சு கொடுக்குறதெல்லாம் காமிச்சிட்டு எங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க, என்ன நேரில் பார்க்குறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களும் வந்து டெய்லியும் நம்ம வீடியோ பார்க்குறாங்களாம். நீங்கள் இன்னைக்கு இதை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி தக்காளி தொக்கு சப்பாத்தி எல்லாம் செஞ்சு கொடுங்க.
தொக்கு.
எல்லோருக்கும் நன்றி.
ஆமாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அது நீ தான் சொல்லு, எனக்கு வரமாட்டேங்குதுடா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கமெண்ட் ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்கிறேன்.
ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றது வரமாட்டேங்குது.
அதுக்கு பதிலாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே.